வந்திருக்கு. ஸோ குன்றத்தூர் To போரூர் மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்திருக்கு. நல்ல ஒரு அழகான ரெசிடென்டல் ஏரியாவில் தான் இந்த வீடு அவைலபிளாக இப்போ வந்திருக்கு. ஸோ இதோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும் உங்களுக்கு. பில்டிங் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா நார்த் ஃபேஸிங் வரும் உங்களுக்கு. ஒரு வீடு புக் ஆகிடுச்சு, இப்போ ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க, ஏன்னா அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே புக் ஆகிடும். ஏன்னா இந்த ஏரியா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரெசிடென்டலான ஏரியா, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது உங்களுக்கு. காவாலேருந்து உங்களுக்கு மெட்ரோ வாட்டர் எல்லாமே உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ சம்பு செப்டி டேங்கு எல்லாமே நம்ம வீட்டில் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டுமே வந்து டூ பிஹெச்கே தான். கீழே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங், ஹாலு, கிச்சன் வந்துடும். மேலே போனீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் வந்துடும், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம் வந்துடும். நல்ல ஒரு பேஸான கார் பார்க்கிங் கிடச்சிரும் உங்களுக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு பேஸான கார் பார்க்கிங்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஹால் கிடச்சிரும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருவோம். Wood work, modular kitchen, false ceiling, lighting எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ஒரு டைனிங்.